மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாட்டு முட்டை கிரேவி பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி சாப்பிட்டா வர்றதுக்கு எப்படி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறத வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி போட்டிருக்கேங்க. ஒரு வெங்காயமும் போட்டிருக்கேன், கட் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளிங்க, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழைங்க, இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிறதுலையும் வதக்கணுங்க. வதக்கினா தான் கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. 2 ஸ்பூன் வரமல்லித்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலாங்க. இது மசாலா வந்து இதுதான். இதை போட்டு நல்லா பச்சை வாடை பதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு வந்து. கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா பச்சை வாடை எல்லாமே நல்லா போயிடும், சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் விட்டுக்கோங்க. உப்பு காணாது, லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கிண்டி கொடுத்துட்டு முட்டையை ஆட் பண்ணிடணும். 4 முட்டை வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாக போடணுனாலும் போட்டுக்கோங்க, கட் பண்ணி போடணுனாலும் போட்டுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டில் முட்டை கிரேவி ரெடிங்க சப்பாத்திக்கு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். சாஃப்டான சப்பாத்தி முட்டை கிரேவிங்க. முட்டை கிரேவியோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை கிரேவி கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.